கேட்போம்.
ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து
ஞானம் போதும், உன் இருதயத்தில் பிரவேசித்து. முக்கியமான பிராக்டிக்கலா கர்த்தர் இதைத்தான் பேசுறார், இதைத்தான் இனி நம்ம பிராக்டிஸ் பண்ண போறோம். சொல்லுங்க, ஞானம் இப்ப எங்க இருக்குதாமா? எல்லாரும் அந்த வசனத்தை எல்லாரும் திரும்ப வாசிங்க, எல்லாரும் அந்த வசனத்தை திரும்ப வாசிப்போம்.
ஞானம் உன் இருதய
ஞானம் உன் இருதயத்தில் எங்க வாமா? இருதயத்துல பிரவேசித்து. நான் ஏற்கனவே சொல்லுகிறேன், இருதயம் என்பது நம்மளுடைய ஆழம். சொல்லுங்க, இருதயம் என்பது எங்க? நமது, நல்லா சொல்லுங்க, இருதயம் என்பது என்பது நமது ஆழம். அந்த ஆழம், அதாவது ஆவியில என்னன்னு இருக்குது ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆவியில ஐக்கியம், மனசாட்சி, உள்ளுணர்வு, இது ஆவி. ஆத்மாவில் என்னன்னு இருக்குது? மனம். மனம் இங்கிருந்து தொடங்குது. மனம், சிந்தை, சித்தம், உணர்ச்சி, நினைவு, இருதயம். சொல்லுங்க, ஏழு காரியம். மனம், அறிவு, சிந்தை, சித்தம், உணர்ச்சி, நினைவு, இருதயம். அப்போ இந்த இருதயம் என்பது ஆழம். சொல்லுங்க, இருதயம் என்பது ஆழம். இந்த ஆழமும் முதல்ல முதல்ல சொல்ற ஆதியாகமம் ஒன்னு ரெண்டுல இந்த இருதயமும் தேவனுடைய இருதயமும் இணைந்திருந்தபடியினாலே தேவனும் ஆதாமும் ஏவாளும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? உலாவினார்கள். ஏன்னா அந்த இருதயம் பரிசுத்தமா இருந்தது. அந்த இருதயம் தேவன் வாசம் பண்ற ஸ்தலமா இருந்தது. ஆதாமே அப்படின்னு கூப்பிட்டா என்ன ஆண்டவரே அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தேவனுடைய சத்தத்தை ஆதாம் விளங்கி கொள்ற அளவுக்கு தேவனுடைய இருதயமும் ஆதாமுடைய இருதயம் இணைந்திருந்தது. ஆனா இதை யார கொலாப்ஸ் பண்ணிட்டா? பிசாசு கொலாப்ஸ் பண்ணா. எப்படி கொலாப்ஸ் பண்ணா? ஏவாளை வஞ்சிச்சா. எப்படி வஞ்சிச்சானா, இந்த பழத்தை தேவன் சாப்பிடக்கூடாது என்று சொன்னது உண்டோ அப்படின்னு சொல்லி உள்ள பூந்து ஏவாளை வஞ்சித்தான். இந்த பழத்தை சாப்பிட்டா, இந்த கனியை சாப்பிட்டா நீங்கள் தேவர்களைப் போல மாறுவீர்கள் என்று தேவன் அறிவார் என்று சொன்ன உடனே ஏவாளுக்குள்ள தேவனை குறித்த ஒரு டவுட் வந்துருச்சு. ஏன்? நெகட்டிவ் தாட்ஸ், துர்ச்செய்தி, தேவனை குறித்த தவறான எண்ணம் வளருது. ஏன் இந்த கனியை சாப்பிட வேணாம்னு சொன்னாரு? ஏன் இந்த கனியை சாப்பிட வேணாம்னு சொன்னாரு? ஒருவேளை நானும் சாப்பிட்டா தேவனை போல மாறிடுவேன்னு சொல்லிட்டு அந்த கனியை சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டாரு. ஐயோ, நான் தேவனை போல மாறிடுவேன்னு சொல்லிட்டு இப்படி நினைச்சிட்டு இந்த கனியை சாப்பிட வேணாம்னு சொன்னாரு அப்படின்னு பிசாசு போட்ட விதைய யாரு? ஏவாள் அப்படியே சிந்திச்சு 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 தேவனை குறித்த தவறான எண்ணத்தை தான் இருதயத்தினுடைய ஆழத்துக்குள்ள வளர்த்தரா வளர்த்தரா வளர்த்த வளர்த்த இப்ப இந்த இருதயம் என்னவா மாறிடுச்சு? இருள் அடைஞ்சிருச்சு.
ஆமேன் என்று சொல்லலாமா? என்ன ஆயிடுச்சு? இருள் அடைஞ்சிருச்சு. இப்ப தேவனை குறித்த தவறான எண்ணம் அவளுக்குள்ள வளருது. இப்ப நம்ம சொல்ற மாதிரி ஜோமணி ஜோமணி என்ன பிரயோஜனம், இவ்வளோ ஜோம் பண்ற ஆண்டவரே, உங்களுக்கு கை இருக்குதா, கால் இருக்குதா, மூக்கு இருக்குதா, வாய் இருக்குதா, கண்ணு இருக்குதா அப்படின்னு தேவனை பார்த்து எத்தனை கேள்விகளை நம்ம கேட்கிறோமே. இது யாருடைய தந்திரம்? பிசாசுனுடைய தந்திரம். பிசாசுனுடைய தந்திரம். இது அப்படியே உள்ள வருது வருது வருது. இப்ப என்னன்னா, இப்ப ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தேவன் பூமியை சிருஷ்டிந்தா சிருஷ்டித்தாரு. இந்த உலகத்தை பண்படுத்தவும் காக்கிற வேலை யாருகிட்ட இருந்தது? ஆதாம் கிட்ட இருந்தது. அப்ப இந்த உலகத்தை பண்படுத்தவும் காக்கவும் ஆதாம் எதைத்தான் பயன்படுத்தினா? தன் வாயின் வார்த்தையை பயன்படுத்தினா. ஏன்னா கரெக்டா இருந்தது. ஏன்னா இந்த ஆதாமினுடைய ஆழமும் தேவனுடைய ஆழமும் இணைந்திருந்தது. அந்த பவர் கரெக்டா இருந்தது, அந்த அத்தாரிட்டி கரெக்டா இருந்தது. அப்படி என்னன்னு சொல்ல, அடுத்து எல்லாமே கனெக்ஷன் கரெக்டா இருந்தது. அதனால ஆதாம் என்ன சொன்னாலும் நடந்தது. இப்ப இருள் வந்த உடனே அந்த கனெக்ஷன் என்ன ஆயிடுச்சு? அந்த கனெக்ஷன் கட் ஆன உடனே அன்னைக்கு ஆதாம் யானையை பார்த்து இங்க வா அப்படின்னா வந்துச்சு. இன்னைக்கு கரப்பாம்பூச்சி பார்த்து போ அப்படின்னா போக மாட்டேங்குது. ஏன்னா என்ன இல்ல, அத்தாரிட்டி போயிருச்சு. இருள் வந்தபடினால என்ன போயிருச்சு? அத்தாரிட்டி போயிருச்சு. இப்ப என்னன்னா, இப்போ இந்த ஆதாமுக்குள்ள ஞானம் எங்க இருந்தது? நல்லா இந்த இடத்துல சொல்லுங்க, இருதயத்தினுடைய ஆழம். அதை சொல்ல வர ஆழம். ஏன்னா வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், பூமியானது ஒழுங்கின்மையும் ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. இப்ப மனுஷனாகிய நமக்குள்ள எப்படி இருக்குது? ஒழுங்கின்மைகள் இருக்குது, வெறுமைகள் இருக்குது, ஆழத்துக்குள்ள என்ன இருக்கு? இன்னும் இருள் இருக்கு. இதைத்தான் நான் அடிக்கடி சொல்றேன், இதைத்தான் நான் அடிக்கடி சொல்றேன். நம்ம நல்ல ஃபயரா தான் இருக்கணும் ஆண்டவரே, நான் அதிகாலையில ஜெபிப்பாண்டவரே, அப்படி மலையை முறிச்சிருவாண்டவரே, விறக சாச்சிருவாண்டவரே, அப்படியெல்லாம் சொல்றேன். அடுத்த நாள் பார்த்தா எந்திரி மகளே அப்படின்னு கொஞ்சம் தூங்கிக்கிற ஆண்டவரே. ஆ எவ்வளோ நேரம் சொல்றோம் நம்ம. கொஞ்சம் தூங்கிக்கிற ஆண்டவரே, குளிருது வேற, இப்போ மழை வேற ஆண்டவரே, நல்ல தூக்கம் வருது ஆண்டவரே அப்படின்னு என்ன செய்யறோம்? என்னால நம்மளால எதுக்கு சொல்ல முடியும்னா, ஆவியானவர் எழுப்பினாலும் கூட மாமிசம் கோஆபரேட் பண்ண மாட்டேங்குது. நம்மளுடைய மாம்சம் என்ன பண்ண மாட்டேங்குது? கோஆபரேட் பண்ண. அப்ப இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, எங்க எங்க ஞானம் முதல், இதுதான் முக்கியம். எங்க முதல் ஞானம் இருந்தது? இருதயம். அதாவது இருதயம்னு திரும்ப சொல்ற, மனிதனுடைய ஆழம், அதுதான் ஜீனோம்ஸ், அதுதான் ஜீனோம்ஸ், அதுதான் ஆழம். அங்கதான் சாபம் இருக்குது, அங்கதான் பாவம் இருக்குது, அங்கதான் சாத்தா இருக்கிறா, அங்கதான் கீழ்ப்படியாம இருக்குது, அங்கதான் மீறுதல் இருக்குது. அந்த ஜீனோம்ஸ்னுடைய ஆழம். அப்ப அந்த இருள், அந்த இருள், அந்த இருள், அந்த இருள் முதல்ல ஞானம் எங்க இருந்தது? இருதயத்தின் ஆழம். இப்போ தேவன் என்ன சொல்றாருன்னா, இந்த ஞானம் எங்க தான் போகணும்? இருதயத்தினுடைய ஆழத்துக்குள்ள போனாதான் இந்த பூமியில நீ ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும்.
ஆமேன் என்று சொல்லலாமா? ஏன்னா நல்லா நம்ம பாருங்க, நீங்க நீங்களே உங்களை பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. அதாவது ஜெப அறைக்குள்ள இருக்கிற பொழுது அப்படி இருக்கும், எப்படி ஜெயிச்சிருவாண்டவரே, எப்படி ஜெயிச்சிருவேன், எப்படி இந்த மலையை தாண்டிடுவேன், எப்படி இந்த சோதனையை சாதனை ஆக்கிருவேன் அப்படின்ட்டு வெளியில வருவோம். கடங்கார வந்து நின்று கேபிள் காசு இன்னும் கட்டலீங்க என்னான்னு. ம் என்ன எதுக்கு சொல்றேன்னா, அந்த அபிஷேகத்தில் இருக்கிற வரைக்கும் ஃபயரா இருக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்தா என்ன செய்யறோம்? புயரா மாத்திடுறோம். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாருமா, இல்ல மகளே, இன்னைக்கு கர்த்தர் சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அந்த இருதயத்தினுடைய ஆழம் விடுதலை ஆயிருச்சுன்னா, அல்லது அந்த இருதயத்துல ஆழம், இருதயத்தினுடைய ஆழத்தில் இருக்கிற இருள் விலகிருச்சுன்னா, இந்த ஞானம் உனக்குள்ள வந்துரும், இந்த ஐஸ்வர்யம் உனக்குள்ள வந்துரும். இந்த பூமியில நீங்களும் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும், வாழ முடியும், வாழ முடியும்.